வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று திமுக எம்பிக்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் மழையின் காரணமாக சென்னையிலிருந்து தூத்துக்குடி, மதுரை, புதுவை செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னையிலிருந்து இன்று செல்லவிருந்த 22 விமானங்கள் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. புயலின் காரணமாக தனுஷ்கோடிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதி முதல் கோவையில் புதிதாக அமைக்கப்பட்ட செம்மொழி பூங்காவை மக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று SIR சிறப்பு உதவி மையங்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் விக்ரம் 1 ராக்கெட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா இசைக்கலை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் மூத்த நடிகரான சிவகுமார் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வங்கக்கடல் பகுதியில் டிட்வா புயல் உருவாகியுள்ளதையொட்டி கடலூர் பகுதியில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், புதுச்சேரியில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. மூணாறில் சுற்றுலா தலங்களை காண்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட டபுள் டெக்கர் சுற்றுலா பேருந்து 10 மாதங்களில் 1 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை புரிந்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 94,720 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 183 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் டிசம்பர் 30ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை நடைபெறும் 10 நாள் வைகுண்ட துவார தரிசனத்திற்கான விரிவான வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து பணியாற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் மிக உயரமான ஸ்ரீராமரின் வெண்கல சிலையை இன்று கோவாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். தமிழகத்தில் மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு டிசம்பர் 10ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ள நிலையில் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஒரு வாரமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பள்ளிகளுக்கு வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி வரை குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் அரசு அனைத்து சமுதாயத்திற்கான அரசு என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தார். மேலும் அவருக்கு தவெக நிர்வாக குழுவை வழிநடத்தும் ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலீட்டாளர்களுக்கு நம்பகமான நாடு இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள உடுப்பியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சாலை வலம் மேற்கொண்டார். அரசியலமைப்பு கடமைகளை நிறைவேற்றுவீர்கள் என்று குடிமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். வருகின்ற நவம்பர் 29ஆம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் 2026-27ஆம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் அரங்கத்தை திறந்து வைத்துள்ளார். புதிதாக உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வட தமிழகத்தில் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஈரோட்டில் 278 கோடி ரூபாயில் 1,85,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஈரோடு மாவட்டத்திற்கு மேற்கண்ட இந்த 6 புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தலைமை செயலகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். ஈரோடு மாவட்டத்தில் 605 கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவையில் நடைபெற்ற TN rising முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் 43,000 கோடி ரூபாய் முதலீட்டில் 1 லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் 158 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆசிரியர்களுக்கு தகுதித் தேர்வை கட்டாயமாக்கிய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவை காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் 208 கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் 5 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி கூட்ட நெரிசல் குறைக்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டின் T20 உலகக்கோப்பை நடைபெறுவதற்கான முழு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு 160 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்க 860 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலின் கட்டுமானம் முழுமை அடைந்ததன் அடையாளமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 30 அடி உயர கொடிமரத்தில் புனித காவிக்கொடியை ஏற்றி வைத்தார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வெள்ளி யானை விருது வழங்கப்பட உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கபடியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியனாக மகுடம் சூட்டியுள்ளது. மேலும் இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் 2026-27 கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அமைச்சர் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை 96% அளவிற்கு SIR படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் 50% SIR படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பின் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் 11 கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற நவம்பர் 31ஆம் தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூரில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். விடுபட்ட மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இன்ஜின், மணிக்கு 2500 கிலோமீட்டர் வேகம் மற்றும் தொலைதூர தாக்குதல் என உள்நாட்டில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாராக உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.